பொன்னேரி செங்குன்றம் சாலையில் உள்ள இந்திய சுவிசேஷ திருச்சபை தூய பேதுரு தேவாலயத்தின் தந்தை பேராயர் டாக்டர் எஸ்ரா சற்குணம் ஆசியுடன் ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சபை ஆயர் பக்த சுந்தர் சிங் ஏற்பாட்டில் இசிஐ பொன்னேரி நகர இயக்குனர் பால் உதயசூரியன் தலைமையில் இசிஐ சென்னை பேராய செயலாளர் சார்ஜ் முல்லர், பொருளாளர் நிக்கோனர் முன்னிலையில் நடைபெற்றது. பொன்விழா சிறப்பு செய்தியாளர் இசிஐ சென்னை பேராயம் பேராயர் டாக்டர் கதிரொளி மாணிக்கம் வேத சத்தியங்களை எடுத்து கூறி சிறப்புரை ஆசிர்வதித்தார். Doctor Jaisingh, Soundar Pandian, Stephen Jebamaris, Michael Lawrence, John உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். முன்னதாக கடந்த இரு தினங்களாக ராஜ்குமார் நற்செய்தி கூட்டங்களை நடத்தினார். விழாவில் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லாம் தாண்டி பிரகாசிக்க பண்ணுவார். இது கூட மோசே நேரடியா உணர்ந்தது. யாத்திராகமம் நாலாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். யாத்திராகமம் முப்பத்தி நாலு இருபத்தி ஒன்பது. மோசே நாற்பது நாள் அங்க சீனாய் மலையில இருந்து அந்த சாட்சி பலகைகளை எடுத்துட்டு வரும்போது பயந்தாங்க, ஒரு பயம் ஏற்பட்டது. நாற்பது நாள் ஆண்டவருடைய பிரசன்னத்துல மட்டும் நீங்க பியூட்டி பார்லர் போக வேண்டாம், ஆ, கோதுமை மாவு மைதா மாவு இந்த கடலை மாவுலாம் பூசிட்டு வீட்டுல உட்கார வேண்டாம். உங்க முகம் பிரகாசமா இருக்கணும். நீங்க என்ன பண்ணணும்னா ஆண்டவருடைய சன்னிதானத்துல உடைய சன்னிதானத்துல உட்கார்ந்ததுனால அவருடைய முகம் என்ன ஆயிடுச்சுங்க, அவ்வளோ பிரகாசமா. ஆனா அது மோசேக்கு தெரியும். ஆண்டவருடைய பிரசன்னம் இப்ப அவர் மேல என்ன பண்ணிடுச்சுங்க, வந்துடுச்சு. ஆண்டவருடைய பிரசன்னம் அவர் மேல.